இஸ்லாமிய நீதி வழக்கிலே ஒரு சொல் உண்டு, கையில் கத்தியோடு, கத்தியிலிருந்து உதிரங்கள் வழிய வழிய ஒரு மனிதன் வந்து நான் கொலை செய்து விட்டேன் என்று வந்து சொல்லி நின்றாலும் அவனுடைய நியாயத்தை கேட்காமல் தீர்ப்பளிக்க கூடாது என்பது. 1000 குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது என்கிற நியதி இஸ்லாத்தினுடையது. சரி, இதுதான் அந்த வசனம் என்று சொல்ல 38வது அத்தியாயத்தின் 22, 23 அந்த வசனங்களிலே இதுதான் இருக்கிறது, எனக்கு தெரியும். இதிலே நீதிமன்றத்துக்கென்று தனி கட்டடம் இருக்க வேண்டும் என்று இறைவன் சொல்லியிருப்பதாக நீ புரிந்து கொண்டேன் என்கிறாயே, எங்கிருந்து இதை புரிந்து கொண்டாய் என்று கேட்டார்கள். ஷுரைஹ் சொன்னார், ஏன் தாவூது நபி அவர்கள் ஒரு தரப்பை மாத்திரம் கேட்டுவிட்டு கருத்து சொன்னார்கள் ஒரு நீதிபதியின் ஸ்தானத்திலே இருந்து அந்தஸ்திலே இருந்து என்றால், அவர்கள் இறை வணக்கத்திலே திளைத்திருக்கக்கூடிய நேரம் அது, வணக்க வழிபாட்டில் திளைத்திருக்கக்கூடிய நேரம் அது. அந்த நேரத்தில் திடீரென்று அவருடைய கவனத்தை சிதறடிக்கக்கூடிய வகையிலே பொத்தென்று ஏறி குதிக்கிறார்கள் சில பேர், ஒரு வழக்கை சொல்கிறார்கள். இறை வணக்கத்தின் சிந்தனையிலிருந்து நீதி வழங்குகின்ற சிந்தனைக்கு அவர்கள் வருகின்ற அந்த இடைவெளியில் இந்த வார்த்தைகளை சொல்கிறார்கள். நீதிமன்றத்துக்கென்று தனியாக கட்டடம் இருந்திருந்தால் நீதிபதி தீர்ப்பளிக்க வேண்டும், வாதி பிரதிவாதி வருவார்கள், வழக்குகளை கேட்க வேண்டும் என்கிற அந்த சிந்தனையோடு வந்து அந்த ஆசனத்திலே அமர்ந்து கொண்டு கேட்கிற போதுதான் மூளையின் திறப்பு ஏற்படும். அதை நான் தாவூது நபியின் சொல்லிலிருந்து புரிந்து கொண்டேன். எனவே எனக்கு நீங்கள் கூஃபாவிலே நீதிமன்றத்துக்கென்று தனியான கட்டடங்களை கட்டித்தாருங்கள், நான் போகிறேன் என்றார்கள். ஹலீஃபா உமர் அவர்களுக்கு இந்த வாதம் பிடித்திருந்தது. நீ நன்றாக சிந்திக்கிறாய் என்று சொல்லிவிட்டு தனியாக நீதிமன்றத்துக்கு கட்டடங்களை கட்டச் சொல்லி அங்கே போய் நீ பணியாற்று என்று சொன்னார்கள். வரலாற்றிலே அவரை காலி ஷுரைஹ் என்று சொன்னால் தான் எல்லோருக்கும் தெரியும். இதன் பொருள் நீதிபதி ஷுரைஹ் என்றே அவருக்கு பெயர் வந்தது. எனவே உலகத்தில் இன்றைக்கு பிரம்மாண்டமான கட்டடங்கள் நீதிமன்றத்துக்கென்று இருக்கின்றன என்றால் அதன் தொடக்கம் கலீஃபா உமர் அவர்களின் காலத்திலே இருந்துதான். இன்றிருந்து 1400 ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்துதான், 1430 ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்துதான். இது திருக்குரான் வழங்கிய வழிகாட்டுதலின் அடிப்படையில் வந்தது என்று சொன்னால் எப்படிப்பட்ட நேர்வழியை, எப்படிப்பட்ட சமூக சிந்தனைகளை, எப்படிப்பட்ட நாகரிகத்தை உலகத்துக்கு திருக்குரான் கற்றுத்தந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.